நீராடி குங்குமத்தால் பொட்டு இட்டு.
மரகத மதுரமலர் மொய்த்திடும் வண்டு
Hi friends, welcome back to my channel. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? கண்டிப்பாக நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இன்றைக்கி நம்ம ஒரு வெள்ளிக்கிழமை பூஜை விளாகில் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ இது வந்து ஆடி வெள்ளி ரெண்டாவது வாரம். இந்த ஓம் விளக்கு நான் முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம்லாம் போடுறோன்னு வாங்கிட்டு வந்தேன். இந்த விளக்கு வந்து 280 ருபீஸ் தான். ஸோ இன்றைக்கி வந்து விளக்கு வந்து வாஷ் பண்ணிவிட்டு பொட்டெல்லாம் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றி திருசல்லாம் போட்டு இன்றைக்கி முருகருக்கு வந்து வெற்றிலை தீபம் ஏற்றலான்னு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி வந்து நான் மாக்கோலம் போடலை, ஏன்னா அந்த மாவு வந்து ஊற வைக்க மறந்துட்டேன். அதனால் கேஸ் எல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு பொட்டு மட்டும் வச்சுட்டு அந்த கேஸ் அடுப்படிக்கிட்டேயும் நான் பொட்டெல்லாம் வச்சு விட்டுட்டேன். ஸோ வெள்ளிக்கிழமை எப்போவுமே ஆஸ் யூஷுவல் இப்படி தான் நம்ம ப்ரே பண்ணுறது. அதனால் எப்போவுமே வியாழக்கிழமை அன்றைக்கி வாஷ் பண்ணிடணும். டைம் இல்லைன்றதுனால காலையில் வாஷ் பண்ணிட்டு மஞ்சள் குங்குமம் மட்டும் வச்சுட்டு அதுக்கப்புறம் இன்றைக்கி பூஜா ரொட்டீனை இன்றைக்கி நம்ம பார்க்கலாம். எனக்கு புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. நம்மளுடைய vlog எல்லாமே பார்த்திங்கன்னா நான் மோஸ்ட்லி பூஜா vlog தான் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்குவேன். ஸோ பூஜை பண்ணுறதுல எனக்கு தெரிஞ்ச தகவல்கள், நான் எப்படி பண்ணுறேன், நான் எதுக்காக பண்ணுறேன், நம்ம பூஜை பண்ணுறதுனால நமக்கு நிறைய பலன்கள், நிறைய பிரச்சனைகள் தீரும். அதை வந்து நம்ம கண்கூடாக பார்த்துருப்போம். ஸோ லைஃப்பில் வந்து நமக்கு நிறைய தடங்கள் வரும், நிறைய பொறாமைகள் வரும், மனசு கஷ்டமாகவும் நமக்கு யார்கிட்டையும் எதையும் ஷேர் கூட பண்ண முடியாது. அப்படி இருக்கிற ஒரு சூழ்நிலையில் நீங்கள் கண்டிப்பாக கடவுள்கிட்ட போயிட்டு எல்லாத்தையும் ஷேர் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். எப்போவுமே கொஞ்சம் மௌனம், நம்ம வந்து கோவத்தில் அதிகமாக பேசிடுவோம், சண்டை போட்டுருவோம். அதை விட நீங்கள் மௌனமாக இருந்து யோசிக்கும் போது உங்களுக்கு எல்லாமே சக்ஸஸ்ஃபுல்லான ஒரு லைஃப் நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வெள்ளிக்கிழமை துளசிக்கு பூஜை பண்ணுறதுல ரொம்ப நல்லது. இதை வந்து நான் மகேஷ் ஐயரோட யூடியூப் சேனல் அதிலலாம் நான் பார்த்துருக்கேன். எப்போவுமே எவ்ரி ஃப்ரைடே வந்து காலையில் எழுந்து ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு ஃபஸ்ட்டு போய் துளசிக்கு தான் பூஜை பண்ணுவேன். வாசல்லேருந்து மங்களகரமாக வீட்டுள்ளே வந்து லக்ஷ்மியை வந்து அழைச்சிட்டு வரணும். ஸோ வெளியவே மகாலட்சுமியாக நினச்சி நம்ம துளசியை வழிபாடு செய்யலாம். நம்மக்கிட்ட வாழைப்பழம் இருந்தால் வாழைப்பழம் வைக்கலாம், இல்லைன்னா திராட்சை, பாதாம், முந்திரி உங்கள்கிட்ட என்ன இருக்கோ உங்கள் வசதிக்கு ஏற்ற போல் வச்சு வழிபடலாம். பட் கண்டிப்பாக வந்து கற்பூரமும் ஏற்றலாம். நம்ம கற்பூரம் எல்லாம் வெளியே ஏற்றுனா எல்லாரும் பார்ப்பாங்க, வாசலில் ஏதாவது நினைக்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு எப்போவுமே நான் விளக்கு ஏற்றிட்டு 2 ஊதுவத்தி ஏற்றி வச்சுட்டு கொஞ்சமாக தண்ணி வைப்பேன். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் திராட்சை மாதிரி ஏதாவது வெத்தலையில் கிள்ளி அதில் வந்து நெய்வேத்தியமாக வச்சுட்டு வருவேன். அது கொஞ்சம் நேரத்தில் நிறைய எறும்புகள்லாம் வந்து அந்த நம்ம வைக்கிற வெல்லம், திராட்சை இதெல்லாம் வந்து எடுத்துகிட்டு போயிடும். ஸோ வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ஏதோ ஒரு வெள்ளிக்கிழமைனா கண்டிப்பாக வேப்பிலை வந்து வாசலில் எல்லாருமே வேப்பிலை மாயிலை அது எல்லாமே எல்லார் வீட்டு வாசல்லையும் வைப்பாங்க. ஸோ ஆத்தாவை வீட்டுக்கு வர சொல்கிறதுக்காக தான் ஆத்தா ஆத்தான்னு சொல்கிறது வந்து நம்ம குலதெய்வத்தை நாங்கள் வந்து ஆத்தான்னு சொல்லுவோம். அதனால தான் நானும் அப்படியே சொல்கிறேன். ஸோ கோலம் போட்டுட்டு வேப்பிலை வச்சு பூவெல்லாம் வச்சு விளக்கேற்றிட்டு நிலவாசலில் வந்து நீங்கள் பார்த்தா தெரியும் வண்டி இருக்கிறதுனால பெருசாக கோலம் போட முடியல. ஸோ சிம்பிளாக போட்டிருக்கேன். குழந்தைங்க வந்தாலுமே அதை கலைச்சிருவாங்கன்றதுனால ஓரமாக மட்டும் போடுவேன். நடுவில் வந்து கோலத்தை மிதிக்கக்கூடாது, கோலத்தை தாண்டவும் கூடாது சொல்லுவாங்க. அதனால தான் நான் என்ன பண்ணுவேன், ஓர ஓரமாக போடுவேன். ஸோ இந்த மாதிரி சிம்பிளாக அலங்காரம்லாம் பண்ணியாச்சு. நிலவாசல் எப்போவுமே மங்களகரமாக இருக்கணும். காலையில் வந்து ஃபஸ்ட்டு வெளியே இருந்து தான் உள்ளே நம்ம விளக்கேற்றிட்டு வரணும்னு சொல்லுவாங்க. துளசிக்கு விளக்கேற்றிட்டேன். அப்புறம் நிலவாசலை விளக்கெலாம் ஏற்றிட்டு அதுக்கப்புறமா உள்ளே போயிட்டு விளக்கேற்றிட்டு பத்திலாம் காமிப்பேன். ஒரு வேளை நம்ம கற்பூரம் ஏற்றுறதா இருந்தால் வெளியே இருந்து கற்பூரத்தை ஏற்றி உள்ளே கொண்டு வரலாம். நமக்கு எப்படி பழக்கமோ அதை ஃபாலோ பண்ணலாம், தப்பே இல்லை. நம்ம பூஜை பண்ணுறது நம்ம மனசுக்கும் கடவுளுக்கும் உள்ள ஒரு கனெக்ஷன் தான். ஸோ இதை யாரும் சொல்லி இது குறை அது குறை அப்படின்லாம் பார்க்காதீங்க. உங்களுக்கு எப்படி தோணுதோ அப்படி செய்யலாம். உங்கள் மனசுக்கு எப்படிலாம் நீங்கள் அழகுபடுத்தணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி பண்ணலாம். ஆனால் நான் ஆர்டிஃபிஷியல் ஃப்ளவர் மட்டும் எப்போவுமே வாங்க மாட்டேன், வைக்க மாட்டேன். என்னோடய vlog ஃபுல்லாக கூட நீங்கள் பாருங்கள், பச்சை பசேல்னு இருக்கிற செடிகள் மட்டும்தான் நான் வைப்பேன், காட்டுவேனே. இன்றைக்கி வந்து கோலமாவு இல்லான்றனால நான் சாக் பீஸில் தான் வெளியே வாசல் ஃபுல்லாக கோலம் போட்டு வச்சுருந்தேன். காலையில் துளசிக்கு பூஜைலாம் முடிச்சிட்டேன். அந்த ஓம் விளக்கு நான் இன்றைக்கி வாங்கிட்டு வந்திருக்கேன். அதனால் என்ன பண்ணேன், இன்றைக்கி வெள்ளிக்கிழமை நல்ல நாளுன்றதுனால முருகருக்கு அந்த விளக்கை ஏற்றலான்ட்டு வெற்றிலை 6 வெற்றிலை எடுத்து வாஷ் பண்ணிவிட்டு அந்த காம்பை கட் பண்ணி அந்த விளக்குலேயே போட்டுட்டேன். இப்போ பொட்டெல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணி விளக்கேற்றலான்னு இருக்கேன். ஸோ இது போல் மங்களகரமாக வந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலையும் நம்ம முருகரை வழிபட்டுட்டு வரலாம். முருகர் வந்து நமக்கு நிறைய சோதனைகளை கொடுப்பாரு. ஆனால் முருகரோட பக்தர்களை என்றைக்குமே கைவிட மாட்டார். அவரை மாதிரி ஒரு மருத்துவர், அவரை மாதிரி எந்த நோய் எந்த பிரச்சனைனாலும் முருகா என்னை காப்பாற்று அப்படின்னு நீங்கள் சொன்னால் போதும், கண்டிப்பாக அந்த எல்லா பிரச்சனையுமே அவர் தீர்த்து வைப்பார். இதை நான் நிறைய விலாகில் நிறைய பேர் வந்து சொல்லி நான் பார்த்துருக்கேன். அந்தளவுக்கு முருகர் வந்து அவங்களுடைய பக்தர்களை வந்து கைவிட மாட்டார் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ இது போல் வெற்றிலை தீபம் போட்டு அதில் ஓம் விளக்கு வச்சு இன்றைக்கி விளக்கேற்றி பூஜை பண்ணிட்டேன். நிறைய பேருக்கு மனசளவில் சங்கடம் கஷ்டம் எல்லாமே இருக்கும். நம்ம வந்து எப்போவுமே அதை பற்றிலாம் திங்க் பண்ணாதீங்க. இதுக்கு நான் ஒரு நல்ல எக்ஸாம்பிள் சொல்கிறேன். ஸோ வந்து புத்த போதனைகள்லாம் இருக்கும் இல்லையா? புத்தர் வந்து ஒரு டைம் போதனைகள்ன்றது அவருடைய சொற்பொழிவு. அவர் வந்து அந்த போதனையெல்லாம் சொல்லிகிட்டு இருக்கும்போது ஒருத்தர் அவரை பிடிக்காத ஒருத்தவங்க வந்து அவரை தப்பு தப்பாக பேசிட்டு அவரை கஷ்டப்படுத்தி அவர் காதில் விழுற மாதிரி நிறைய பேர்ட் வேர்ட்ஸ்லாம் பேசிகிட்டே இருந்திருக்காங்க. கொஞ்சம் அவர் அதை கண்டுக்கவே இல்லை. கொஞ்ச நேரம் கழித்து அந்த பேசின அவரே வந்து, நான் உங்களை இவ்வளோ பேசுகிறேன், இவ்வளோ திட்டுறேன், நீங்கள் எதையுமே வந்து இது பண்ண மாட்டீங்களே, எப்படி உங்களால் இருக்க முடியுது அப்படின்னு கேட்டதுக்கு, இப்போ ஒருத்தர் நம்ம கிஃப்ட்டு கொடுக்குறாங்க, அந்த கிஃப்ட்டு நமக்கு பிடிக்கலன்னா நம்ம என்ன பண்ணுவோம், திருப்பி அவங்களுக்கே கொடுத்துருவோம் இல்லையா? அது போல தான் நீங்கள் என்ன பேசின எல்லா வார்த்தைகளும் உங்களுக்கே போய் சேரட்டும் அப்படின்னு தான் நான் சொன்னேன். நீங்கள் பேசின எதுவுமே எனக்கு வேண்டாம், நீங்களே வச்சுக்கோங்க அப்படின்னு சொன்னதுமே அவர் வந்து ஒரு மாதிரி ஆயிட்டாராம். ஸோ என்ன மாதிரி வார்த்தைகள்லாம் நம்ம பேசுகிறோமோ அது அப்படியே அவங்களே போய் சேரட்டும் அப்படின்ற ஒரு வார்த்தையிலேயே நம்ம என்ன ஆயிடுவோம், அந்த மொத்த பழிக்கும் நம்ம ஆளாயிடுவோம். அதனால் நம்ம எதுவுமே நல்லதாக பேசும்போது என்ன கிடைக்கும்னா அந்த நல்லது தான் நமக்கு கிடைக்கும்னு சொல்லுவாங்க. நம்ம தீமைகளாக நினைக்கும் போது அந்த தீமை தான் நம்மளை வந்து சேரும். நம்மளுடைய குணம், நம்மளுடைய மனசு, நம்மளுடைய என்ன நினைக்கிற திங்கிங், இதுதான் வந்து ஒரு நிழலாக இருக்கிறது தான் உருவமாக, அதாவது என்ன சொல்கிறேன்னா உணர்வுபூர்வமாக எல்லாமே வந்து லைஃப்பில் வந்து அப்படியே சேஞ்ச் ஆகி அப்படியே தான் வரும். நம்ம நடக்கிற விஷயம் இன்றைக்கி கனவு காணுவோம் பார்த்தா அடுத்த நாளே அது உண்மையாக இருக்கும். ஸோ இந்த நிகழ்வுகள் எல்லாமே உண்மை அப்படின்னு சொல்கிறேன். நிறைய பேரோட லைஃப்பில் இதை வந்து நிறைய பேர் வந்து ஆமாம் நான் நேத்தி கண்ட கனவு அது இன்றைக்கி உண்மையாயிடுச்சு அப்படின்வாங்க. ஸோ இது எல்லாமே வந்து ஆழ் மனசில் நம்ம என்ன பதிய வைக்கிறோமோ அதுதான் வந்து நடக்கும்னு சொல்லுவாங்க. நீங்கள் உங்கள் குழந்தைங்களுக்கு கூட சின்ன வயசுலேருந்தே அவங்க நல்லா படிக்கணும் படிக்கணும்னு அவங்க ஆழ் மனசில் பதிய வச்சிட்டிங்கன்னா அவங்க வந்து இந்த போஸ்டிங்க்கு நம்ம போகணும், நல்லா படிக்கணுன்றது அவங்க பிரெயினில் வந்து நல்லா ஸ்டோர் ஆகிடும். அவங்க ஆழ் மனசுலேயுமே அது ஸ்டோர் ஆகிடும். அதனால் அவங்களே நல்லா படிப்பாங்க. ஸோ இன்றைக்கி வந்து பூஜை ரொம்ப சிம்பிளாக இருந்தாலும் நான் இப்படி தான் எப்போவுமே ஃபாலோ பண்ணுறது, எப்படியுமே இப்படி தான் வழக்கமாக நான் சாமி கும்பிட்றது. ஸோ இன்றைக்கி இதே போல் விளக்கெலாம் ஏற்றி மங்களகரமாக கும்பிட்டாச்சு. இந்த ஆடி மாதத்தில் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்தால் ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. எப்போவுமே கோயிலுக்கு போகிறோன்னா வேறு எங்கேயுமே போகக்கூடாது. பர்ச்சேஸ் பண்ண கடைக்கு போகிறேன், இல்லை வழியில் எங்கேயும் இறங்குறது அந்த மாதிரிலாம் வச்சுக்கவே கூடாது. நேராக கோயிலுக்கு போகணும், நேராக வீட்டுக்கு தான் வரணும். அதுதான் வந்து நம்ம வந்து என்ன மாதிரி வேண்டுதல் கடவுள்கிட்ட வச்சுட்டு வரோமோ அந்த வேண்டுதல் அப்படியே நிறைவேறணும்னா கடவுள் நம்ம கூட பின்னாடியே நம்ம வீட்டுக்கு வருவாங்க. ஸோ வீட்லேயுமே விளக்கு ஏற்றிட்டு கதவு அப்போல்லாம் நம்ம கதவு திறந்து வச்சுட்டு போவோம். பட் இப்போ திறந்து வைக்க முடியாது இல்லையா? ஸோ வீட்டில் விளக்கெல்லாம் ஏற்றி பூஜை பண்ணிவிட்டு கதவெல்லாம் சாத்திட்டு அப்புறம் தான் நம்ம கோயிலுக்கு போவோம். கோயிலுக்கு போயிட்டு வந்து கொஞ்ச நேரம் கழித்து அந்த விளக்கெல்லாம் சரி பண்ணலாம். ஸோ வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை கோயிலுக்கு போகிறதே ரொம்ப மனசு நிம்மதியாகவும் ரிலாக்ஸாகவும் இருக்கும். நம்ம அங்கே போயிட்டு கொஞ்சம் அந்த அந்த வைப்ரேஷனே நல்லாயிருக்கும். கோவில்னாலே ஒரு குட் வைப்ஸ் ரொம்ப இருக்கும். ஏன்னா அங்கே நிறைய வந்து யாகங்கள்லாம் வளர்த்துருப்பாங்க. அந்த கடவுளுடைய பவர் எல்லாமே அங்கே இருக்கிறதுனால எந்த ஒரு நெகட்டிவிட்டியும் நம்மக்கிட்ட இருக்காது. நம்ம உடம்பு ஆரோக்கியமாக ஃபீல் பண்ணுவோம். மனசில் இருக்க குறையெல்லாம் வந்து இங்கே கொட்டிட்டு போயிட்டா மாதிரி ஃபீல் பண்ணுவோம். அதுக்கு தான் அந்த கோயிலுக்கு போகிறதே. நம்ம குறையெல்லாம் கொண்டு போய் கடவுள்கிட்ட வந்து இந்த மாதிரி கஷ்டம்லாம் இருக்குது, எனக்கு எல்லாம் போயிடணும் அப்படின்னு தான். கடவுள் வந்து என்ன, கடவுளுக்கு தெரிஞ்ச ஒரே மொழி வந்து அப்படியே ஆகட்டும், அப்படியே வந்து நம்ம என்ன வேண்டுமோ அப்படியே ஆகட்டும்னு வர. ஸோ நான் நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும், எனக்கு எந்த கஷ்டமும் இல்லாமல் எந்த நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படின்னு வேண்டிக்கும் போது அப்படியே ஆகட்டும்னு வரும். நீங்கள் எந்த அளவுக்கு பாசிட்டிவாக திங்க் பண்ணி பாசிட்டிவாக வேண்டிக்கிறீங்களோ அப்படியே ஆகட்டும் வரும். நம்ம எப்போ பார் நெகட்டிவாக இந்த கஷ்டம், எனக்கு இப்படி லாஸ் ஆகிடுச்சு, எனக்கு இப்படின்னு அப்படி வேண்டிக்கவே கூடாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அப்படியே ஆகட்டும்னும் போது நமக்கு அந்த மாதிரி நெகட்டிவிட்டியான எண்ணங்களும் நெகட்டிவிட்டியான விஷயங்களும் நமக்கு நடக்கும். அதுக்காக நம்ம பாசிட்டிவாக திங்க் பண்ணிக்கலாம். கோலமாவும் வாங்கிட்டேன், வந்துருச்சு. ஸோ இதுக்கப்புறம் தான் கோயிலுக்கு கிளம்பிட்டேன். விளக்கெல்லாம் ஏற்றி பூஜை முடிச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து நாகத்தம்மன் கோயிலுக்கு போனேன். நாகத்தம்மன் கோயிலுக்கு அம்மனுக்கு ரொம்ப பிடிச்ச விஷயமே பார்த்திங்கன்னா வேப்பிலை தான். வெள்ளிக்கிழமை அம்மனுக்கு வேப்பிலை கொடுத்தா அவ்வளோ நல்லது. ஸோ வளையல், மஞ்சள், குங்குமம், பூ, வேப்பிலை இதை மட்டும் கொண்டு போய் கோயிலில் கொடுத்துட்டு வந்தேன். இங்கே பார்த்தாலே தெரியும் ஃபுல்லாக பொங்கல். நிறைய பேர் இந்த வாரமும் கோயிலில் ஃபுல்லாக பொங்கல் வச்சுட்டு இருந்தாங்க. இங்கே வந்து இந்த கன்னி சாமிலாம் இருக்கும். ஸோ அங்கேயும் விழுந்து கும்பிட்டுட்டு இதுதான் அந்த புத்து கோவில். நான் உங்ககிட்ட நிறைய விலாகில் காமிச்சிருக்கேன். ரொம்ப சக்தி வாய்ந்த கோவில். ஏழை தெய்வம்னு சொல்கிற மாதிரி இங்கே இல்லாதப்பட்டவங்க நிறைய பேர் வந்து வேண்டிக்கிட்டாலும் அந்த ஆத்தாள் வந்து எப்படி சிம்பிளாக இருக்காளோ அதே போல் எல்லாருக்கும் எல்லாத்தையும் கொடுப்பா. ஸோ இந்த கோவில் இப்போ தான் கட்டிகிட்டு இருக்காங்க. இது வந்து எனக்கு தெரிஞ்சு இந்த 8 வருஷமாக இப்படி தான் இருக்குது. ஸோ இந்த அம்மன் ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க, எல்லாருமே ப்ரே பண்ணிக்கோங்க. ஸோ அன்றைக்கி போயிட்டு சாமிலாம் கும்பிட்டுட்டு எப்போவுமே எலுமிச்சை பழம் எடுத்துகிட்டு போயிட்டு ஆத்தா மடியில் வச்சுட்டு வருவேன். போன வாரமே நான் எல்லாமே செஞ்சுட்டேன். அதனால் இந்த வாரம் சிம்பிளாக போய் சாமி கும்பிட்டேன். இதுதான் எங்கள் ஊர் பூங்காவனத்தம்மன் கோவில். சாட்டர்டே ஆனால் இந்த கோவிலில் போயிட்டு சனீஸ்வர பகவானுக்கு விளக்கு போட்டுட்டு 9 சுற்று சுற்றிட்டு வருவேன். பொங்கல் வைக்க இங்கே இடம் இல்லை, வெளியே தான் வைக்கணும். ஸோ எல்லாம் வெளியே வச்சிட்ருக்காங்க. இந்த கோவில் பார்த்திங்கன்னா ஐயப்பன் மாலை போட்டவங்களுக்குலாம் இங்கே தான் வந்து இருமுடி கட்டுவாங்க. கோயில் நல்லா பெருசாக இருக்கும். ஸோ துர்கைக்கு வந்து அன்றைக்கி நிறைய பேர் விளக்கெலாம் போட்டுருந்தாங்க. இன்றைக்கி வந்து வெள்ளிக்கிழமை தேய்பிறை அஷ்டமி. ஸோ கால பைரவருக்கு இன்றைக்கி ரொம்ப தேங்காய்லாம் வச்சு அதில் விளக்கெலாம் போடுவாங்க. ஸோ அங்கே வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படியே போய் அவரையும் விசிட் பண்ணி சாமிலாம் கும்பிட்டு அவருக்கு வந்து அங்கே மந்திரம்லாம் சொல்லி ஐயர் வந்து பூஜை பண்ணிட்டு இருந்தார். இவர் தான் வந்து நம்ம கால பைரவர். இன்றைக்கி தேய்பிறை அஷ்டமினால அங்கே ரொம்ப விசேஷமாக இருக்கும். தேங்காய் தீபம்லாம் போட்டு ஏற்றி வைப்பாங்க. ஸோ கோயிலை ஒரு சுற்றிட்டு விழுந்து கும்பிட்டு கொஞ்ச நேரம் அங்கேயே ரிலாக்ஸாக உட்காந்துட்டு, ஏன்னா வெயில் ரொம்ப அதிகமாக இருந்ததுனால அப்புறமா அங்கேருந்து கிளம்பிட்டு. எப்போவுமே அந்த போர்டில் பார்த்தீங்கன்னா என்ன விசேஷம் எல்லாமே அங்கே டீட்டெயில்ஸாக எழுதியிருப்பாங்க. ஸோ அதை பார்த்துட்டு நம்ம காசு கட்டுறதா இருந்தால் திருவிளக்கு பூஜைக்கு இல்லை ஆடிப்பூரம் அம்மனுக்கு ஏதாவது வேணும்னா அதை பார்த்துட்டு நாங்கள் காசு கொடுத்துட்டு வருவோம். ஸோ இந்த விளாக் உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கோம். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆத்தாளுக்கு நான் இந்த வளையல், மஞ்சள், குங்குமம், பூ இதான் வாங்கிட்டு போய் கொடுத்துட்டு வந்தேன். கண்டிப்பாக நெக்ஸ்ட் ஒரு நல்ல விளாகில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய், thank you.